அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சவுந்தரபாண்டி வெளியில் வெகு வேகமாக வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து சண்முகம் குறுக்கடிக்கிறாங்க. என்ன மாமனாரே வேகமாக வெளியில் எங்கே போகிறீங்க? இவ்வளவு நேரமாக உங்கள் சதித்திட்டங்களை முறியடிக்கிறதுக்கு தானே இவ்வளவு ஏற்பாடு பண்ணணும், அதுக்குள்ளே எங்கே போகிறீங்கிறாங்க. நான் ஆஸ்பத்திரிக்கு போகணும், முதல்ல வழி விடுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
மாமனார்
அரே நான் தான் சொன்னனால உங்களை ஓட வைக்கிறேன்னு, அதை நான் செய்யணுமில்ல, இப்போ கிளைமேக்ஸ் பாரு அப்படின்ட்டு விசில் அடிக்கிறாங்க. அந்த பக்கமாக வெட்டுக்கிளி பட்டாசை சுருள் சுருளாக வாங்கிட்டு வந்து அப்படியே நீளத்துக்கும் விரிச்சு விட்றாங்க.
திரி
அந்த பக்கம் சிவபாலனும் இந்த பக்கம் வெட்டுக்கிளியும் ஆளுக்கு ஒரு பக்கமாக பற்றி வச்சிடுறாங்க. சண்முகம் 1 2 3 சொல்கிறாங்க. அங்கே கொளுத்துனதும் பட்டாசு பட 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 படன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சவுந்தரபாண்டியோட வீல் சேருக்கு பக்கத்துலேயும் ஒரு சுருளை வச்சுட்டாங்க. பட பட படன்னு பட்டாசு வெடிக்குது. அங்கே இருந்த எல்லாருமே சந்தோஷத்துலையும் கை தட்டுறாங்க. பல பேர் அச்சோ என்னது இப்படி வெடிக்குதே அப்படின்னு பட பட படன்னு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஓட்டத்தில் தான் சவுந்தரபாண்டியும் வீல் சேரை விட்டுட்டு ஓட்டா எடுக்கிறாரு பாருங்க.
அங்க
போய் நின்று திரும்பி பார்க்குறாரு. பாண்டியம்மா முத்துப்பாண்டியன் கூட இப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியை எதிர்பார்க்கவே இல்லை. அட பாவி என்னையே ஏமாத்திட்டியா அப்படின்னு வாய் மேலே கை வச்சுக்கிட்டு பாண்டியம்மா பருப்பு பின்னாடியே ஓடுறாங்க. முத்துப்பாண்டியும் அடு அப்பா என்னையே ஏமாத்திப்பிட்டியா, சரி வர்றேன் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டியும் பின்னாடியே ஓடுறாங்க.
அங்க
அங்கிருந்த மெம்பர்ஸ் எல்லாருமே அத்தனை பேரும் கை தட்டிக்கிட்டு அட உட்காந்துருந்த மனுஷன் இப்படி ஓடுறாரு, ஓட்டம் பிடிக்கிறாரு, அப்போ இவருக்கு கைகளெல்லாம் நல்லா தான் இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க.
சண்முகம்
விடுவாரா, என்ன மாமனாரே சேர் விட்டுட்டு ஓடுறீங்களே, கை காலெல்லாம் சரியா போச்சான்னு கேட்குறாங்க.
ஐயா
இவ்வளவு நாளுமா நடிச்சிங்களா அப்படின்னு மெம்பர்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. பார்த்தீங்களா கையெழுத்து போடக்கூடாதுங்கிறக்காகத்தான் ஸ்ட்ரோக்கு வந்த மாதிரி உங்க முன்னாள் தர்மகர்த்தா நடிச்சிருக்கிறாருங்கிறாங்க சண்முகம்.
கரார
வெடி வெடிச்சதும் எப்படி ஓட்டம் முடிக்கிறாரு பார்த்தீங்களா நம்ம வேட்டு அப்படிங்கிறாங்க சண்முகம். சவுந்தரபாண்டி கோவத்துல குமிழ்ச்சி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஏ வெறும்பையில எங்கிட்டயா நீ விளையாட்டு காட்டுற, எனக்கா வேட்டு வைக்கிற, டே நீ நாசமா போயிடுவே, நல்லா இருக்க மாட்டே, வா நாசமா போயிடுவே அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்ல ஏறி போடுறாங்க. எங்க விட்டுட்டு போயிடுவாங்களோன்னு சொல்லிட்டு பாண்டியம்மாவும் பின்னாடியே போய் தொத்திக்கிறாங்க. இந்த பாண்டியும் சவுந்தரபாண்டியோட நடிப்பை கண்டு பிரமிச்சு காரோட்டிட்டு போறாரு.
முத்து அவங்க
3 பேரும் வெகு வேகமா ஓடுறதை பார்த்து இங்க இருந்து எல்லாருமே கேக்கலக்க போட்டு கை தட்டி சிரிக்கிறாங்க. மொட்டா பையன் எப்படியெல்லாம் நடிப்பு நடிச்சிருக்கான் பாருங்கிறாங்க வைகுண்டம்.
அப்பப்பா
அப்பப்பா இப்படி ஒரு நடிப்பை எங்கேயுமே பார்த்தது இல்லைன்னு எல்லாரும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வராங்க. பரணிக்கு மாலை மரியாதையெல்லாம் போட்டு தர்மகர்த்தா வாழ்க வாழ்கன்னு அவங்கள வாழ்த்தி கூட்டிட்டு வராங்க. சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வந்ததுமே அசஞ்சு சேர்ல அசஞ்சு அசஞ்சு சாஞ்சு உட்காந்து கண்ணை மூடி உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் பாக்கியம், எசக்கி, சிவபாலன் சரியான ஆக்ரோஷத்தில் கண்ணில் நெருப்பு கக்கிக்கிட்டு அப்படி வேகமாக வெகு வேகமாக ஆக்ரோஷத்தோடு உள்ளே வர்றாங்க. வந்து பார்க்கும்போது ஒன்றுமே நடக்காத மாதிரி இப்படி அசஞ்சு ஆடிக்கிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு பாக்கியத்துக்கு சரியான கோபம். உள்ளே வந்ததும் சவுந்தரபாண்டியை சரட்டை பிடிச்சி இழுத்து 4 அரை அரைகிறாங்க. இந்த பக்கம் 2 அந்த பக்கம் 2 மாற்றி மாற்றி அடி கொடுக்குறாங்க.
வெறி
தீர நல்லா நல்லா ஓட்டு ஓட்டி அரைந்துக்கிட்டு இருக்கிறாங்க பாக்கியம். சிவபாலன் ஒரு பக்கம், எசுக்கி ஒரு பக்கம், நல்லா போடுங்க நல்லா போடுங்கிற மாதிரி போடுறாங்க. அப்படியெல்லாம் அரையணும்னு நினச்சி வந்த பாக்கியம் பார்த்து போட்டு சரி இந்த மனுஷனை கை வைக்க முடியாதே, என்ன பண்ணுறது, மீறினாலாச்சு அப்படின்னு நினச்சிட்டு பக்கத்தில் ஒரு தண்ணி குடம் இருக்குது. அந்த தண்ணி குடத்தை தூக்கி சவுந்தரபாண்டிக்கு முன்னாடி தலைக்கு மேலே தூக்கி துப்புன்னு போடுறாங்க. சவுந்தரபாண்டி கண்ணை மூடி உட்காந்துருந்தவர் திடுக்குன்னு எழுந்திருக்கிறாங்க. எழுந்திரிச்சதும் வந்த கோவத்தை எல்லாம் பாக்கியத்து மேலே திட்டி தீக்கிறாங்க. என்னடி அந்த வெறும்பையன் என்னடானா நான் உட்காந்துருந்துற சேருக்கு அடியில் எனக்கு வெடி வச்சு ஓட விடுறான். நீ என்னடானா இந்த குண்டாவை தூக்கி போட்டு என்னை உசுப்பி விடுறியாடின்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. ஏண்டி நான் இப்படி உட்காந்துருந்தேன்னா நீ அப்படி சவுண்டு கூட கேட்கக்கூடாதுன்னு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு அப்படி பம்மி பம்மி நடந்து வருவியே, என்னடானா குடத்தை தூக்கி போட்டு சீன் போடுறியான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி.
இப்போ
ஆமாம், உங்கள் மண்டையில் போடணும்னு நினச்சேன், எனக்கு மனசு வரல, அதான் தரையில் போட்டேன். என்ன மனசுங்க நீங்கள்? ஐயோ கையை காலை இழுத்துக்கிடுச்சேன்னு நான் வேண்டாத தெய்வம் இல்லை, வைக்காத நேர்த்தி இல்லை. இப்போ ஊர் முன்னாடி அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறீங்களே, இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்குறாங்க பாக்கியம். ஏய் அதிகமாக பேசாத, எல்லாம் வீணா போச்சேன்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன், நீ இப்படி எல்லாமா பேசுறேன்னு சவுந்தரபாண்டி கேட்குறாங்க. அதான் கை காலெல்லாம் நல்லா தான் இருக்குது, வீல் சேர்லேருந்து எழுந்திருச்சு ஓடுனீங்களே, உங்களை பார்த்து கை கொட்டி சிரிச்சது, எங்களுக்கு எல்லாத்துக்கும் அவமானமா இருக்குன்னு சொல்றாங்க சிவபாலன்.
ஊரே கொஞ்சம்
கூட ஈரம் மானம் எதுவுமே இல்லாம போச்சல்லன்னு சிவபாலன் கேட்குறாங்க.
அட
இதெல்லாம் அரசியல்ல சகஜம்டா அப்படிங்கிற மாதிரி திரும்பிக்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அட
தூ எம்பிட்டு பித்தலாட்டோ, இந்த பிரார்த்தனத்துக்கெல்லாம் நாக்க பிடுங்கிட்டு சாகலாம். உனக்கு போய் முந்தான விரிச்சு 3 பிள்ளைகளை பெத்தனே, சீ எனக்கு நினைச்சா அவமானமா இருக்குதுங்கிறாங்க பாக்கியம். ஏய் ஏய் பாக்கியம் போதும் நிறுத்து, எதுக்காக நாக்க பிடுங்கிட்டு சாகணும்? நீ மானம் மரியாதை எல்லாம் பார்க்குறவளா இருந்தா இந்த புருஷனுக்கு நீ சப்போர்ட் பண்ணியிருக்கணும். நீ அப்படி பண்ணினியா? அந்த வெறுமைகளுக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணுன, அவன் எவ்வளோ பிரார்த்தனை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அவ தர்மகர்த்த
எலெக்ஷனில் நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ அவன் பொண்டாட்டியை நிற்க வச்சான்ல, இத்தனை பித்தலாட்டம் பண்ணியிருக்கிறான். அவன் தர்மகர்த்தாவா ஆகலான்னு நினச்சான், நான் அவன் ஆகக்கூடாதுன்னு நினச்சேன்.
என்னடா
பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பாராட்ட முடியாத முட்டாள்டி நீ அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அடா
ஆமாமா, இத்தனை நாள் உங்களுக்கு சோத்துல விஷம் வச்சு கொல்லாம விட்டேன் பாருங்க, நான் முட்டாள் தாங்கிறாங்க பாக்கியம்.
ஏய்
நான் நல்லா நடிச்சேன்னு கை தட்டணும், பாராட்டணும்.
ஊர்
முன்னாடி நான் எப்படி நடிச்சு கை தட்டு வாங்கினு பாத்தியல்லங்கிறாங்க.
கையை
காலெல்லாம் இப்படி வச்சுக்கிட்டு நான் எப்படியெல்லாம் நடிச்சேன், எவனாலும் ஒருத்தனால என்ன கண்டுபிடிக்க முடிஞ்சுதா?
நீங்களும்
இல்லை எல்லாரும் நம்பினீங்களா, ஊரே எல்லாம் நம்பிச்சல, தத்ரூபமா எப்படி ஆக்ஷன் கொடுத்தேன், அதை நினைச்சு சந்தோஷப்படாம இங்க வந்து என்ன பொங்குற புலம்புற, பாராட்ட தெரியாத பாக்கியம்னு சவுந்தரபாண்டி சொல்லிக்கிறாங்க. அத்தே இது எல்லாத்துக்குமே காரணம் இருக்கும் போல இருக்கு, இதுக்கு முன்னாடியே இவருக்கு தோத்து போயிடுவான்னு தெரிஞ்சு போச்சு போல இருக்குங்கிறாங்க எஸ்கே. நம்ம பரணி முறைப்படி பதவி ஏற்றுக்க கூடாதுன்னு தான் இம்புட்டு நாடகம் ஆடி இருக்காரு.
ஏ லாயாக்கு
யாராவது உங்ககிட்ட இதெல்லாம் கேட்டாங்களா?
நீ
வாயை முடிக்கிட்டு கொஞ்ச நேரம் பேசாம நில்லுங்கிறாங்க பாண்டியம்மா.
பெரிய
நீ எதுக்கு இம்புட்டு பதற? அப்போ எல்லாருமே சேர்ந்து கூட்டாத்தான் இம்புட்டு பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படித்தானே கேட்குறாங்க. அதை மறைக்கிறதுக்கு ஊரை ஏமாத்தி இம்புட்டு பெரிய நாடகம் போட்டிருக்கீங்க, சொல்றது சரிதானேன்னு எஸ்கே கேட்குறாங்க.
ஆகி நான்
ஏய் என்ன அரங்காம போக மாட்டியான்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. யோ அதெல்லாம் அந்த காலம் அத்தே, மொத்த குடும்பமும் பிளான் போட்டிருக்கிறத பார்த்தா தப்பு ஏதோ பெருசா இருக்கும் போல இருக்குதுங்கிறாங்க எஸ்கே. அத்தே நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமா பரணி எல்லா தப்பையும் கண்டுபிடிப்பா பாரு, நிச்சயமா ஜெயிலுக்கும் அனுப்புவா. அங்க போய் இவங்க நாடகத்தையெல்லாம் போட்டு பார்க்கட்டும், அப்புறம் தெரியும் இவங்க பூலபக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க எஸ்கே. இளைய வெறும்பயமாவல என்னல அதிகமாக பேசுகிற, அடிச்சுன்னு வச்சுக்கோ அப்படின்னு சவுந்தரபாண்டி முன்னாடி வராங்க. சவுந்தரபாண்டியை தடுக்கிறதுக்கு சிவபாலன் ஓடி வந்து முன்னாடி நிற்கிறாங்க. எப்போ பெரிய மனுஷன்னா ஓ மரியாதை காப்பாற்றிக்கோ, மதனி மேலே கை வச்ச திரும்ப நான் உன்னை அடிச்சு போடுவேன் பார்த்துக்கோங்கிறாங்க சிவபாலன்.
வீட்டுக்குள்ளேயே
சவுந்தரபாண்டி கொளுத்தி விடுறாரு அண்ணன் தம்பிக்குள்ள. இல்லை முத்துப்பாண்டி, நீ அவளுக்கு புருஷனா இல்லை இவன் புருஷனா? அவளை அடிக்க வந்தா இவன் எதுக்குடா முன்னுக்கிட்டு பதறிக்கிட்டு ஓடி வரா? உன்னையும் அவ இவ்வளவு அசிங்கமா பேசுறான், இவன் என்னடானா நம்மளை அடிச்சு போடுவேன்னு வந்து சொல்றான், நீ என்னடா வாயை மூடிக்கிட்டு இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறேன்னு சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டியை உசுப்பி விடுறாங்க. இதை பாருல ஒத்த ஒட்டு புருஷன் நானே வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கிறேன், உனக்கு ஏன்டா வேத்து ஊத்துதுன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. அது எப்படிடா வெக்கமே இல்லாமல் மதனியோட புருஷன்னு சொல்கிற? ஒரு பிராடு உன் பொண்டாட்டி மேலே கை வைக்க வராரு, நானே பேசாமல் இருக்கிறேன், நீ எகிரிக்கிட்டு வர்றியான்னு நீ வெக்கமே இல்லாமல் என்னை கேட்குறியான்னு கேட்குறாங்க சிவபாலன். இதெல்லாம் ஒன்றும் உனக்கு பெருமை கிடையாது, அசிங்கம் தோ அப்படின்னு துப்புறாங்க சிவபாலன்.
இல்லை
சிவபாலா கொஞ்சம் தள்ளி நில்லு, அம்பிட்டு பெரிய ஆளாக இருந்தா இங்கே என் மேலே கை வச்சு பாருங்க பார்க்கலாம் அப்படின்னு எசுக்கி சவுந்தரபாண்டிக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஒரு சவுண்டு கொடுத்து எங்கள் அண்ணன்கிட்ட சொல்லிட்டுனா போதும், அடித்த கையை உடச்சி விட்டுரும். அப்புறம் உண்மையிலேயுமே ஏதோ ஓன்னு அப்படி ஓனமாக வாயை ஓனச்சுக்கிட்டு கையை முறுக்கிக்கிட்டு அப்படி தான் நடக்கணுங்கிறாங்க எஸ்கி. அடித்த கையை முறிச்சது மட்டும் இல்லாமல் வாயை ஒரு பக்கம் இழுத்து விட்டுரும், கையை ஒரு பக்கம் முறிச்சு விட்டுரும், காலை ஒரு பக்கம் கோண காலாக நடக்க விட்டுரும் தெரியுமா? எஸ்கேக்கு சவுந்தரபாண்டி மேலேயும் முத்துப்பாண்டி மேலேயும் இருக்கிற கோபத்தில் எங்கள் அண்ணங்கிட்ட மட்டும் ஒத்த வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லிட்டுனா போதும், உண்மையிலையுமே அந்த மாதிரி கோணச்சுக்கிட்டு நடக்கிற மாதிரி பண்ணி விட்டுரும் தெரியுமா அப்படின்னு மிரட்டி வைக்கிறாங்க எஸ்கி. அப்புறம் ஜென்மம் முழுக்க அப்படியே தான் நடக்கணும் தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஆமாம், ஆ ஊனா அண்ணே நொன்னேன்னு வந்துருவாளே. ஏழை சவுந்தரம் மாமனாருங்கிற மரியாதை அவளுக்கு கொஞ்சமாச்சும் மட்டு மரியாதை இருக்கான்னு பாத்தியா? ஏ எல்லா தர்த்தனமும் இவனால தான் வந்துச்சு. இவ வர்றதுக்கு முன்னாடி இந்த வீடு எப்படி இருந்துச்சு? உன் பொண்டாட்டி எதிர்த்து நின்று எப்போவாச்சும் பேசியிருப்பாளா? இதோ நிற்கிதே இந்த சிவபால சனியை, இது எப்போவாவது உன் முன்னாடி எதிர்த்து வந்து நின்று பேசியிருக்குமா? இந்த புண்ணியவதி தாய் எப்போ நம்ம வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சாலோ அப்போ இருந்து தர்த்தன் தலை விரிச்சுக்கிட்டு ஆடுது. ஆய் ஓயினா அந்த வெறுமையை விட்டு தங்கச்சின்னு பெருமை வேற பீட்டிக்குவா அப்படின்னு பாண்டியம்மா கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பெரியாத்தா கடைசியா ஒரே ஒரு தப்பு தான் நடக்கணும். அது என்னன்னு கேட்டா அது உனக்கு சோத்துல விஷ வச்சு கொள்ளணும் பெரியாத்தா. அது ஒன்று மட்டும் நடந்துருச்சுன்னா மொத்த தர்த்தனமும் தீர்ந்து போயிடும்.
ஆ
ஏ எசுக்கு இந்த கூட்டத்தோட நம்மளுக்கு என்னடி பேச்சு? ஊருக்கு முன்னாடி அம்பிட்டு அசிக்கப்பட்டு அவமானப்பட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி கார்ல ஓடி ஏறினாலும் இப்போ பாரு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம பேசுறத பாரு.
கார்
இப்படி மானங்கிட்டவங்க கிட்ட பேசினா நம்மளுக்கு தாண்டி அசிங்கம், உள்ள வாடி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் போறாங்க. எசுக்கு இதோட விட்டுட்டு போகக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு பாண்டியம்மா பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. பெரியாத்தா எங்க அத்தைக்கு ஈவு இறக்கம் ஜாஸ்தி, ஆனா எனக்கு அந்த ஈவு இறக்கம்லாம் கிடையாது பெரியாத்தா. நிச்சயமா நான் சொன்னதை செஞ்சு காட்டுறேனா இல்லையான்னு நீ பார்த்துக்கிட்டே இரு. அட தள்ளுங்க உங்க நாடக கொட்டாயெல்லாம் மறுபடியும் கூட்டணி போட்டுக்கிட்டு நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கே அங்கிருந்து போறாங்க. சிவபாலனும் அவங்க அங்கலாப்ப தேத்துக்கிட்டு போறாங்க. எப்போ இன்னுமா என்னை ஒத்த ஓட்டுன்னு கூப்பிடுற? மொட்டை ஓட்டு தெரியுமா? மொட்டை ஓட்டு பாவம் நீ போய் நிக்கிறாருல அவரோட்டே அவருக்கு வெளியில ஏதோ நிக்கிறாரு உன்னோட அப்பா.
தோத்து
முடிஞ்சா முத்துப்பாண்டி உன்னோட வீரத்தை இவர்கிட்ட காட்டு, மொட்டை ஓட்டு மொட்டை ஓட்டுங்கிறாங்க சிவபாலன். டேய் உன்னை அடிச்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முத்துப்பாண்டி ஓடி வராங்க. சிவபாலன் அதுக்கு முன்னாடி ஓடிட்டாங்க. டேய் உன்னாலையெல்லாம் என்ன பிடிக்க முடியாதுடா, ஊருக்கு முன்னாடி தோத்து போய் நிக்கிற தோத்தாங்கோலிகளே அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் அங்கிருந்து ஓட்டமா ஓடிட்டாங்க. சனியனும் அவங்க மனசுல தோணுனதெல்லாம் சொல்றாங்க. ஐயா என்னையா பண்றது, பாக்கியத்தம்மா வேற உங்களுக்கு விஷ வைப்பேன்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த எசைக்கு வேற அத்தாவுக்கே விஷ வைப்பேன்னு சொல்லிட்டு போறாங்க.
பெரிய
எதுக்கும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க ஐயா, இனிமே இந்த வீட்டுல பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்னு சனியன் சொல்லிடுறாங்க.
நான்
அப்போ எனக்கு உண்மையிலுமே ரொம்ப அவமானமா இருக்குப்பா, நடிக்கிறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமல்ல, உண்மையிலுமே கை கால் இழுத்துக்கிறச்சோன்னு நான் எப்படி உடஞ்சு போயிருந்தேன் தெரியுமா, யாருக்கும் தெரியாம ரூம்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறேன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி.
லே
லேலே எதுக்கு உண்மையை சொல்லணும், உன்கிட்ட உண்மையை சொல்லி அதுக்கு மேல நீ எக்ஸ்ட்ரா பிட்டை போட்டு அதுக்கப்புறம் நான் நடிக்கிறேன்னு எல்லாத்துக்கும் காட்டி கொடுக்குறக்கான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி.
ஏன்
உண்மையிலுமே என் மேல பாசம் வச்சிருக்கேன்னு சொல்ற பாரு, எனக்காக அழுதேன்னு சொல்ற பாரு, அதுக்கெல்லாம் ரொம்ப தேங்க்ஸுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
சரி சரி
எனக்கு கை காலெல்லாம் நச நசன்னு இருக்குது, நான் போய் ஒரு குளியல் போட்டுக்கிட்டு வந்துடுறேன். எக்கோ அந்த எசைக்கு அந்த நசுக்கி நல்லா நடிக்கிறாளக்கா, எதுக்கு அவகிட்ட கொஞ்சம் எல்லாரும் ஜாக்கிரதையாவே இருந்துக்கலாம். சரி நான் போய் குளியல் போட்டு வரேன்ட்டு போறாங்க சவுந்தரபாண்டி. சவுந்தரபாண்டியோட நடிப்பை பார்த்து அதிர்ச்சியிலேருந்து மீண்டு வராம பாண்டியம்மா நிற்கிறாங்க.
ஏத்த என்னம்மா அசால்ட்டா இப்படி ஒரு ஆக்டிங் பண்ணி போட்டு எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு வந்துட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி போயிட்டு இருக்கிறாரு. ஏத்த சின்ன பிள்ளையிலேருந்து இப்படிதான் நடிப்பாரா அப்படின்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. இளைய பாண்டி என்னையே ஏச்சு பண்ணாடா, நானே நெசம் நல்லா நம்பிட்டு இருந்தேன். அத்தே நம்மகிட்ட கூட சொல்லல பாத்தியா அத்தேங்கிறாங்க. ஆமாண்டா உங்க அப்பா கிட்ட நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும்டா. ஐயோ இன்னும் என்னெல்லாம் செய்ய போறானோ. ஆனா ஒண்ணு இல்ல பாண்டி, இவன் பொழைக்கிறதுக்காக யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்வேன்ல பாண்டி. அதான் பெரியாத்தா, நான் கூட இனிமே ஜாக்கிரதையா தான் இருக்கணும் போல இருக்குங்கிறாங்க சனியன். யோ முதல்ல போய் உன் வேலையை பாரு, என்னோட காரை தொடச்சு வை போயா அப்படிங்கிறாங்க முத்துப்பாண்டி. சரி சரின்ட்டு போறாங்க சனியன். அப்பாடா நம்ம கண்ணிலேயே விரல விட்டு ஆட்டிட்டானே, இனிமே எச்சரிக்கையா இருக்கணும்னு பாண்டியம்மாவும் உஷாராயிட்டாங்க. சண்முக வீட்டுல எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சரி வைகுண்டத்துக்கிட்ட பேசலாம் அப்படின்னு பரணி சொல்றாங்க. போய் அப்பா கிட்ட பேசலாங்கிறாங்க சண்முகமும். அப்போ தர்மகர்த்த எலெக்ஷன்ல பரணி ஜெயிச்சிட்டல, அதனால நம்ம குலசாமி கோயிலுக்கு நாங்க போயிட்டு வரலான்னு இருக்கிறோங்கிறாங்க. இப்ப சண்முகம் குலசாமி கோயிலுக்கு போறீங்களாங்கிறாங்க. ஆமாப்பா அதான்ப்பா கேரளா சாமிங்கிறாங்க சண்முகம். நம்மளுக்கு குலசாமி கேரளாவில் எங்கே இருக்குதுங்கிறாங்க வைகுண்டம். அப்போ அதான் தர்மகர்த்த எலெக்ஷன்ல பரணி ஜெயிச்சிட்டல, அதான் போய் கேரளா சாமி கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலான்னு இருக்கிறோங்கிறாங்க சண்முகம். சூடாமணி கிட்ட போய் நானும் பரணியும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரேன்னு எவ்வளவோ முறையா அப்படி இப்படின்னு எடுத்து சொல்லி பார்க்குறாங்க. வைகுண்டத்துக்கு புரியவே இல்லை.
இவங்க
எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக வீராவும் கனியும் வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. எது கேரளாவில் சாமி இருக்கா, கேரளாவில் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரீங்களா, என்ன ஒண்ணுமே புரியல நீங்க ரெண்டு பேரும் பேசுறதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏலே சண்முகம், எந்த ஊர் சாமியா இருந்தானே, நம்ம முருகனை விட சக்தி வாய்ந்த சாமி எங்க இருக்குது?
ஒன்று
முருகன் கோயிலில் போய் கும்பிடு, இல்லைன்னா இங்க இருக்கிற முருகனையே கும்பிடு. என்ன கேரளா கேரளா கேரளான்னு கேரளா போறோங்கிற, அங்க இருந்துங்க சாமி இருக்குது, அப்படி சாமி அப்படிங்கிறாங்க வைகுண்டம்.
எப்போ
நம்ம கும்பிடுற அம்மன் சாமி கேரளாவில் இருக்குதுல்ல அப்படின்னு சூடாமணியை பார்த்து கையசிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமா வைகுண்டத்துக்கு புரிஞ்சு போச்சு. ஓ அம்மாவை பார்த்து நீங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர போறீங்களா, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு அப்படின்னு வைகுண்டம் ஆவேசமா எந்திரிக்கிறாங்க. ஏய் நானே சொல்லலான்னு நினைச்ச, போய் ஜெயிலில் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க வைகுண்டம்.
கணிக்கு
சந்தேகம் வந்துருச்சு. எப்போ ஜெயிலுக்கா, ஜெயிலில் போய் யாராவது சாமி கும்பிட்டு வருவாங்களான்னு கேட்குறாங்க கனி. அச்சோ உளறிட்டனே அப்படின்னு நினைக்கிறாங்க வைகுண்டம். அப்போ சொல்றத தெளிவாக சொல்லுப்பா, இப்போ ஜெயிலுக்கா இல்லை கோயிலுக்கான்னு கேட்குறாங்க வீரா. அச்சோ என்ன சொல்லி சமாளிக்கிறது ஒன்றும் புரியலையேன்னு தடுமாறி நிற்கிறாங்க வைகுண்டம். அப்போவும் பரணி சமாளிக்கிறதுக்காக நீங்கள் ஒன்றும் அந்த சாமியை பற்றி இவங்க கிட்ட சொல்லவே இல்லையான்னு கேட்குறாங்க. ஏத்தா நீங்கள் தானே சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டீங்கன்னு வைகுண்டம் அப்போவும் குட்டை உடச்சிடுறாங்க.
ஏ
பரணி அப்படி என்ன சொல்லக்கூடாத சாமி, எங்களுக்கு இது வரைக்கும் தெரியலையேன்னு வீரா கேட்குறாங்க. ஏ இருடி சொல்கிறேன், அந்த சாமியோட பேர் ஜெயிலரம்மாங்கிறாங்க. தப்பே செய்யாதவங்களுக்கு தண்டனை கொடுத்தா அந்த சாமி கிட்ட போய் நம்ம வேண்டிக்கிட்டோம்னா அது நம்மளை காப்பாற்றிடுங்கிறாங்க. பரணி ஒரு குட்டி கதையும் சொல்கிறாங்க. அந்த கதையும் சொல்லி கதைக்கு ஒரு பேரும் சொல்றாங்க, அதுதான் ஜெயிலர் அம்மான்னு சொல்கிறாங்க. கனி அவங்களுக்கு புரியிறபடி கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. ஏய் அவ கதை சொன்னானா ஊன்னு கொட்டிக்க மாட்டீங்களா, அதை என்ன ஒவ்வொரு கேள்வியை நோண்டி நோண்டி கேட்கறது அப்படின்னு சண்முகம் அதட்டுறாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு கதை இருக்கு. எந்த தப்புமே பண்ணாதவங்க ஜெயில் தண்டனையை அனுபவிக்கிறாங்க. அவங்க வாழ்ந்த உண்மையிலேயே வாழ்ந்த ஊர்ல ஒரு மோசமான ஆள் இருந்திருக்கிறான். அந்த அம்மா பேர்ல தப்பு தவறுமா சொல்லி அவங்கள கொண்டு ஜெயில் அடிச்சிட்டானா. ஐயோ பாவம் இல்லை அந்த அம்மா அப்படின்னு கனியும் வீராவும் இறக்கப்படுறாங்க. ஏய் கதை தாண்டி பேசாம கேளுடி அப்படிங்கிறாங்க வீரா.
அந்த
அம்மா ஒரு அப்பாவி பிள்ளைங்களையெல்லாம் விட்டுட்டு ஜெயில் தண்டனையை அனுபவிச்சிருக்காங்க, அவங்க அப்படியே தெய்வம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னதுமே இறக்கப்பட்டு வீராவும் கனியும் அந்த அம்மாவையும் நம்மளும் வேண்டிக்கலான்னு வேண்டிக்கிறாங்க.
முழு
கதையும் கேட்டுட்டு வீராவும் கனியும் அண்ணனே அப்படின்னா அந்த ஜெயிலர் அம்மாவை பார்த்து நாங்களும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரோன்னே எங்களையும் கூட்டிட்டு போ அப்படின்னு கேட்குறாங்க. போச்சு எல்லாம் போச்சு, இந்த அப்பன் வைகுண்டத்துக்கு புரிய வைக்கிறக்குள்ளேயே நம்ம போய் அந்த அப்பன் முருகனையே கும்பிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறாங்க சண்முகம். கனியும் வீராவும் ஜெயிலில் இருக்கிற அந்த அம்மனை பார்த்தே ஆகணும்னு நினைக்கிறாங்க. இப்போ பரணி சண்முகம் என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு நாளை பார்க்கலாம்.